வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குறது சதய நட்சத்திரத்துக்குரிய மரமான கடம்ப மரம் வளர்ப்பு. கடம்ப மரம் வணிக ரீதியாக வளர்க்குறதுக்கு சிறந்த மரம். கடம்ப மரத்தோட அறிவியல் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆந்தோசெபாலஸ் கடம்பா. இதோட தாயகம் வந்து தெற்காசியா மற்றும் தென்கிழக்கு ஆசியா. இந்த கடம்ப மரம் முருகனுக்கும் திருமாலுக்கும் உகந்த மரம். கந்தா கடம்பான்னு கூட நம்ம அழைக்கிறது உண்டு முருகனை. இது பல நூற்றாண்டுகளாகவே நம்ம இந்தியாவில் இருந்துகிட்டு இருக்க ஒரு மரம் தான். நம்ம பாரம்பரிய வகை மர வகையை சேர்ந்தது. கடம்ப மரத்தை பற்றிய பாடல்கள் பார்த்திங்கன்னா நம்ம சங்க இலக்கியங்கள் எல்லாம் உண்டு. கலித்தொகை, திருமுருகாற்றுப்படை, பெரிய புராணத்துலலாம் இந்த கடம்ப மரத்தை பற்றிய பாடல்கள் இருக்குது. கடம்ப மரம் வந்து வணிக ரீதியாக வளர்க்குறதுக்கு சிறந்த மரம் மட்டும் கிடையாது, மருத்துவ குணம் உள்ள மரமும் கூட. அதனால தான் நிறையா கோயில்களில் தலைவிருட்சமாகவும் இந்த கடம்ப மரம் இருக்குது. தலைவிருட்சமாக இருக்க மரங்கள் எல்லாமே மருத்துவ குணம் உள்ள மரங்கள் தான். இப்போ இந்த கடம்ப மரம் நம்ம தமிழகத்தில் வந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. முன்ன ஆத்தங்கரைகள், பொது இடங்கள்லாம் நிறையா பார்க்க முடியும். இப்போ அதெல்லாம் வெட்டப்பட்டுருச்சு, சிலது புயல் அழிஞ்சிருச்சு. இந்த மாதிரி இதனால இப்போ எண்ணிக்கை குறைவாக இருக்குது. வெகு சிலரே மட்டும் வணிக ரீதியாக பயிர் பண்ணுறாங்க, அதுவும் குறைவாக தான் இருக்குது. ஆனால் இதுக்கான தேவை அதிகம். பலருக்கும் இதை பற்றின விழிப்புணர்வு இல்லை. இப்போ தீக்குச்சி மரம் கூட ஓரளவுக்கு பயிர் பண்ணுறாங்க, அதுவுமே போதுமான அளவுக்கு பயிர் பண்ணலைன்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த கடம்ப மரம் பார்த்திங்கன்னா நல்லா வேகமாக பெருக்கக்கூடிய மரம், ஒரு பன்முகத்தன்மை உள்ள ஒரு மரம்னு சொல்லலாம். குறுகிய ஆண்டுலேயும் அறுவடை பண்ணலாம், நீண்ட நாள் பயிராகவும் இதை வந்து பண்ணலாம். அதே மாதிரி மருந்துக்கும் பயன்படுத்தக்கூடிய ஒரு தாவரம். அத்தர் தயாரிப்புலேருந்து சாய தயாரிப்பு வரைக்கும் இந்த மரம் பயன்படக்கூடிய ஒரு மரம். இந்த கடம்ப மரம் பார்த்திங்கன்னா பென்சில் தயாரிப்பு, தீக்குச்சி தயாரிப்பு, காகித தயாரிப்பு, இப்போ வீடுகளுக்கு கட்டக்கூடிய சட்டம், ரீப்பர் போன்றவை தயாரிக்கிறதுக்கு, கட்டில் தயாரிப்பு, தேயிலை பெட்டிகள், அப்புறம் முக்கியமாக பிளேவுட் தயாரிப்புலையும் இந்த கடம்ப மரம் பயன்படுது. அதாவது வேகமாக குரோத் வளரக்கூடிய மரங்கள் தான் பெரும்பாலும் பிளேவுட்டுக்கு யூஸ் பண்ணுவாங்க. அது மாதிரி இந்த கடம்ப மரமும் பிளேவுட்டுக்கும் யூஸ் ஆகுது. இன்னொன்று என்னென்னா, இந்த கடம்ப மரம் வைக்கிறதுனால நம்மளோட மண்ணும் வந்து வளமாகும். மண்ணோட அங்கத்தன்மையை வந்து அதிகப்படுத்தக்கூடிய, அதாவது கரிம வளத்தை வந்து அதிகப்படுத்தக்கூடிய ஒரு மரம் இது. இந்த கடம்ப மரத்தோட சருகுகள் கொட்டி மக்கிறப்ப மண் நல்லா வளமாகும், கரிம வளம் அதிகமாகும், வேகமாக மக்கக்கூடிய மரம். இலைகள் லேசாக கசப்புத்தன்மை உள்ள ஒரு இலை தான்.
இந்த கடம்ப மரத்தோட வேர், பட்டை, பழங்கள், இலைன்னு எல்லாமே மருத்துவ குணம் உள்ளது. இந்த கடம்ப மர பட்டையிலேருந்து சாய தயாரிப்பு செய்கிறாங்க. அதாவது மஞ்சள் நிற சாயம் தயாரிக்க முடியும் கடம்ப மர பட்டையில். அதோட பூக்கள்லேருந்து அத்தர் தயார் பண்ணுறாங்க. அதாவது சென்ட் தயாரிப்புலையும் இந்த கடம்ப மர பூக்கள் பயன்படுது. பூக்கள் நல்ல வாசனையோடு இருக்கும். அதனால தான் அத்தர் தயார் பண்ணுறாங்க. இதோட பழங்கள் வந்து உண்ண முடியும். நல்ல மருத்துவ குணம் உள்ளது. நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா அந்த சின்ன மரமாக உள்ளதில் பார்த்தீங்கன்னா பட்டை வந்து பச்சை கலரில் தெரிஞ்சிருக்கும். இந்த மாதிரி பட்டை பச்சை கலரில் இருக்கிற மரங்கள் ஃபுல்லாமே நல்ல வேகமாக குரோத் ஆகக்கூடிய மரம்னு அர்த்தம். இதோட முத்தின மரங்கள் வந்து பட்டை வந்து சாம்பல் நிறத்தில் இருக்கும். நல்ல முத்திய மரம் வந்து கருஞ்சாம்பல் நிறத்தில் இருக்கும். பட்டைகளில் வெடிப்புகள் தெரியும். ஒரு 4-5 ஆண்டுகள்லேயே இந்த மரம் பூக்க ஆரம்பிச்சிடும். இப்போ இதில் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க பெரிய மரம்லாம் 5-6 வயசு தான் இருக்கும். பூக்கள்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பந்து மாதிரி டென்னிஸ் பால் மாதிரி இருக்கும் பூக்கள். பாருங்களேன், இந்த வீடியோவில் பூக்கள் தெரியும். நல்ல டென்னிஸ் பால் மாதிரி இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா காய் வந்து உள்ளே இருக்கும், மேலடுக்கில் பூ இருக்கும். பிஞ்சு காய்கள் பூ வந்து பச்சை நிறத்துலையும் முத்துறது வந்து ஆரஞ்சு நிறத்துலையும் இருக்கும். பந்தளவுக்கு வந்துடும் முத்துன பூக்கள் வந்து. பூக்கள் மலர்ந்து முதிர்ந்த பின்னாடி உதிர்ந்து கொட்டி போகும் பூக்கள்லாம். பூக்கள் மேலடுக்கில் உள்ள பூக்கள்லாம் உதிர்ந்து கொட்டி போனதுக்கப்புறம் உள்ளே பார்த்தீங்கன்னா பந்து மாதிரி காய் இருக்கும். அது பழுத்துதுன்னா ஆரஞ்சு கலரில் இருக்கும். அது சாப்பிட்லாம். அதுக்கு முத்துனதுக்கப்புறம் கருப்பு கலருக்கு வந்துடும். நல்லா பட்டுருச்சுன்னா காஞ்சிருச்சுனாக்கா. அதில் விதைகள் பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கில் இருக்கும். நிறையா விதைகள் இருக்கும். ரொம்ப சின்ன விதையாக தான் இருக்கும். ஒரு ஷேப் எப்படி இருக்கும்னு சொல்ல முடியாது, அன்ஷேப்பாக தான் இருக்கும். சின்ன சின்ன விதைகளாக இருக்கும். உடச்சி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மரத்துல ஒரு காய் எடுத்தோம்னாலே பல ஆயிரம் மரங்கள் உருவாக்க முடியும். அவ்வளோ விதைகள் இருக்கும். சரி, இதை வணிக ரீதியாக வளர்க்குறத பற்றி பார்ப்போம். இந்த கடம்புல பார்த்தீங்கன்னா இப்போ 2 விதமான கடம்பு பயிர் பண்ணுறாங்க. இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கிறதே வந்து வெள்ளை கடம்புன்னு சொல்லுவாங்க. இதுதான் வணிக ரீதியாக வளர்க்குறதுக்கு சிறந்த மரம். இன்னொன்று மஞ்சள் கடம்பும் இருக்குது. மஞ்சள் கடம்பு இலை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இலையாக இருக்காது, கொஞ்சம் பெரிய இலையாக இருக்கும். அதாவது டிம்லாத்தி இலை இருக்குது பார்த்துருக்கீங்களா, அந்த டைப்பில் இருக்கும். பூக்கள் இதே மாதிரி தான் இருக்கும், லேசாக வித்தியாசம் தெரியும். இதளவுக்கு இந்த பூக்களில் அடர்த்தி இருக்காது, கலக்க தெரியும் பூக்கள்லாம் கொஞ்சம் பார்க்குறதுக்கு அந்த மஞ்சள் கடம்பு பூ. இதில் மஞ்சள் கடம்பு பற்றி இப்போ வீடியோ போடலை. மஞ்சள் கடம்பு பற்றி இன்னொரு தனி வீடியோவில் போடுறேன். நம்மகிட்ட ஒரு 3 மரம் இருக்குது. புயலில் கூட 2 சாஞ்சிருச்சு. அது இன்னொரு வீடியோவில் போடலாம் மஞ்சள் கடம்பு பற்றி. இப்போ இந்த வெள்ளைக்கடம்பு எப்படி வணிக ரீதியாக வளர்க்குறதுங்க பற்றி பார்ப்போம். இந்த கடம்பு மரம் பார்த்தீங்கன்னா 10க்கு 10 இல்லை 12க்கு 12 15க்கு 15 எப்படி வேணால் நீங்கள் வச்சுக்கலாம், உங்கள் சௌகரியம்தான்.
தோப்பா வரப்பு பயிராக பண்ணுறப்போ 10க்கு 10ங்கிறது போதும். தோப்பா பண்ணுறப்போ 12க்கு 12 அல்லது 15க்கு 15 வைக்கலாம். ஒரு நண்பர் கூட ஒரு இதில் கேட்டிருந்தார், தேக்கு மரத்துக்கா குமிழுக்கா தெரியல, 6க்கு 6 வைக்கலாமான்னு. அந்த கமெண்டில் வந்து 6க்கு 6 உங்களுக்கு தோதாக இருக்காது, மரம் பெருக்காதுன்னு போட்டிருந்தேன். ஆனால் அந்த 6க்கு 6 இந்த கடம்ப மரத்துக்கு செட் ஆகும். ஏன்னு கேட்டிங்கன்னா கடம்ப மரம் 5-6 வருஷத்துக்குள்ள கூட அறுவடை பண்ணலாம். அதாவது பென்சிலுக்கும் தீக்குச்சிக்கும் கொடுக்குறதுன்னா 4-5 வருஷத்துலேயே நீங்கள் அறுவடை பண்ணலாம். அதனால 6க்கு 6ன்னு வச்சுட்டு 5-6 வருஷத்தில் ஒரு வரிசை விட்டு ஒரு வரிசை கண்ணை வந்து தூரோடு எடுத்துருங்க. எடுத்துட்டிங்கன்னா அதை விற்றுட்டலாம். மீதி இருக்கிறத வச்சுட்டு ஒரு 8 வருஷம் 10 வருஷத்தில் கூட நீங்கள் விற்றுக்கலாம். இல்லை அதோட வருஷங்கள் கூட ஆகினாலும் இருக்கும். ஏன்னா 12க்கு 12 இந்த மாதிரி அகலம் அதிகம் இருக்குங்கிறப்ப கொஞ்சம் லேட்டாக கூட விற்றுக்கலாம். இன்னொன்று முக்கியமாக இதில் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னென்னா, இந்த கடம்ப மரம் மருதாம்பு வரக்கூடிய மரம், குமிழ் மரம் மாதிரியே இதுவும் மருதாம்பு வரக்கூடிய ஒரு மரம் தான். அதனால் ஒரு டைம் வந்து பயிர் பண்ணிங்கன்னா 2-3 தடவைக்கு நீங்கள் அறுவடை பண்ணலாம். இப்போ ஒரு 8 வருஷத்தில் நீங்கள் அறுவடை பண்ணிட்டீங்க அப்படின்னா மரத்தை தூரோடு எடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லி அறுத்து எடுத்துக்க சொல்லிட்டீங்கன்னா சுற்றிலும் ஒரு 3-4 தாம்புகள் வரும். அதில் எது நல்லா போல்டாக இருக்கும் பார்த்து கனமான தாம்பை ஒதுக்கி விட்டு மீதியை களைச்சி விட்டிங்கன்னா அந்த மரம் பார்த்திங்கன்னா இன்னும் குறுகிய வருஷத்துலேயே அதே அளவு சைஸ் வந்துடும் உங்களுக்கு ஃபஸ்ட்டு வச்சு வளர்க்குறதோட. இந்த ஓராண்டுக்கு மட்டும் கொஞ்சம் கிளைகள்லாம் பராமரித்து தண்ணி நீர்ப்பாசன முறைகள்லாம் வந்து ஓராண்டுக்கு நல்லா பார்த்துக்கிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் இந்த மரம் நல்லா வரும். இந்த மானாவாரியாக வைக்கிறதுக்கும் இந்த மஞ்சள் கடம்ப மரம் வந்து ஏற்ற மரம் தான். ஆனால் முதல் ஓராண்டு பராமரிப்பு முக்கியம். தீக்குச்சி மரம் கடம்ப மரம்லாம் மானாவாரியாக பயிர் பண்ண முடியும். ஓராண்டுக்கு பராமரிப்பு தேவை. அதுக்கப்புறம் மானாவாரியாக கூட விட்டுறலாம். ஏன்னா நீர்ப்பாசனம் செய்கிறப்போ நல்ல வேகமாக பெருக்கும், நம்ம நல்ல டன்னேஜ் வரும். மானாவாரிங்கிறப்போ வளர்ச்சி கொஞ்சம் கம்மியாக இருக்கும், வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 வருஷத்தில் வெட்டக்கூடிய மரங்கள் வந்து கடம்ப மரங்கள்லாம் டன்னு 4000 ரூபா எடுத்துக்கிறாங்க. அதாவது தீக்குச்சிக்கு பென்சில் தயாரிப்புக்கு எடுக்கிறப்போ காகித தயாரிப்புக்கு எடுக்கிறப்போ 4000 ரூபா அந்த ரேஞ்சில் எடுத்துக்கிறாங்க. இதே வந்து பெரிய மரமாக வர்றப்போ கொஞ்சம் சைஸ் பெருசாக இருந்துச்சுன்னா 6லேருந்து 7000 ரூபா வரைக்கும் டன்னு போயிட்டுருக்கு. இப்போ தீக்குச்சி மரங்கள்லாம் 6000 ரூபா டன்னு போகுது. அதோட அதே ரேஞ்சில் தான் இதுவும் போயிட்டுருக்கு. அதோட 500 1000 கூட தான் போகுது கடம்ப மரம். நல்ல பெரிய மரமாச்சுன்னா கட்டில் தயாரிப்பு இந்த மாதிரி வீட்டு வேலைகளுக்கெல்லாம் பயன்படுத்த முடியுங்கிறப்போ அது கொஞ்சம் ஓரளவுக்கு ரேட்டு கொடுத்து எடுப்பாங்க. ஏன்னா இது வந்து பென்சிலுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், தீக்குச்சியும் யூஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி பிளைவுட் தயாரிப்பு. இப்போ முத்தின மரம் 10 வருஷம் 20 வருஷம் அந்த மாதிரி பெரிய மரமாக இருக்கப்போ தான் கட்டில் தயாரிப்புகள்லாம் பயன்படுத்த முடியுங்கிறப்போ இந்த கடம்ப மரத்தை எடுத்துக்குவாங்க. இதில் ஒரு தமிழில் ஒரு சொலவடை கூட உண்டு, உடம்பை முறித்து கடம்புல போடும்பாங்க. அதாவது உடம்பை முறித்து கடம்புல போட்டுனா தோட்டத்தில் வேலை செஞ்சு களைச்சி வர்றவங்க மேல் அலுப்பு தெரியாமல் தூங்கணுன்னாக்கா இந்த கடம்ப மர கட்டிலில் தூங்குனா நல்லா தூக்கம் வரும், மேல் அழுக்கு இருக்காது அப்படிங்கிறதுக்கு தான் அப்படி உடம்பை முறித்து கடம்பில் போடணும்னு ஒரு சொலவடை வச்சுருக்காங்க. இந்த கடம்ப மர கட்டிலில் மட்டும் கிடையாது, கடம்ப மர நிழலில் தூங்கினாலும் நல்ல காற்று வரும். ஏன்னா அந்த கடம்ப மரம் வந்து நல்லா குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு மரம்.
இப்போ தீக்குச்சி தயாரிப்பில் பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாடு வந்து நாட்டிலேயே 2ஆம் இடத்துல இருக்குது. அதனால் நமக்கு வந்து இந்த கடம்ப மரம், தீக்குச்சி மரங்கள்லாம் அதிக அளவில் தேவைப்படுது. தீக்குச்சி தயாரிப்பில் மட்டும் இல்லை, பென்சிலும் வந்து இங்கே நடராஜ் பென்சிலுக்கு, நடராஜ் பென்சிலோட துணை நிறுவனமான அப்சரா பென்சிலுக்கெல்லாம் மரங்கள் நிறைய தேவைப்படுது. இந்த பென்சில், தீக்குச்சி மரம், கடம்ப மரம், இந்த மாதிரி மரங்களை தான் வந்து பென்சில் தயாரிப்பு, தீக்குச்சி தயாரிப்புக்கு அதிகம் பயன்படுத்துகிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே நமக்கு அதுக்கான மூலப்பொருள் உற்பத்தினா அந்த மரங்கள் தான். தீக்குச்சி இதுக்கெல்லாம் மூலப்பொருள்னு பார்த்தீங்கன்னா அந்த மரங்கள் தான். அதோட உற்பத்தி வந்து இங்கே ரொம்ப கம்மியாக இருக்குது தமிழ்நாட்டில். தேவை வந்து அதிகமாக இருக்குது. இப்போ நம்ம எப்படின்னா இங்கே குறிப்பிட்ட அளவு தான் கிடைக்குதுங்கிறப்போ தேவைக்கு பத்தாத அளவில் இருக்கிறதுனால வெளி மாநிலங்கள்லேருந்து இறக்குமதி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக வந்து வட இந்தியாவிலேருந்து அதிகம் இங்கே இறக்குறாங்க. வட மாநிலங்கள்லேருந்து இங்கே இறக்குமதி ஆகிட்டு இருக்கு. அப்படிங்கிறப்ப நம்ம தமிழ்நாட்டிலேயே வந்து இதை பயிர் செய்கிறப்போ அதுக்கு ஆன தேவை நிறையா இருக்குங்கிறதுனால உள்ளூர்லேயே விற்றுற முடியும். ஓரளவுக்கு நல்ல ரேட்டும் கொடுத்து வாங்குவாங்க. ஏன்னா வடநாட்டிலேருந்து கொண்டு வர்ற அந்த போக்குவரத்து செலவு குறையுது இல்லையா? அதனால் இந்த கடம்ப மரத்தை நம்பி நம்ம பயிர் பண்ணலாம். கடம்ப மரத்தை உள்ளுக்கு எடுத்துக்கிறப்ப அந்த பழங்கள் இதெல்லாம் சாப்பிட்றப்ப பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல உள்ள ஹீட்லாம் கம்மியாயிரும், உடல் சூடு குறையும். இப்போ முன்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் கடம்ப மரத்தில் தான் கட்டில் செய்வாங்க, சில தலைமுறைக்கு முன்னாடி வரைக்கும். அதே மாதிரி ஊஞ்சல் வந்து இலுப்ப மரத்தில் செய்வாங்க. இப்படி ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ஒரு மரங்கள் வச்சுருந்தாங்க. இப்போ அந்த மாதிரி இது இல்லைங்கிறதுனால தான் நம்ம அந்த மரங்கள்லாம் மறந்துட்டோம். இந்த கடம்ப மரம்லாம் தோப்பா நடாட்டியும் வரப்பில் ஒன்று ரெண்டாவது நம்ம வச்சுக்கிறது நல்லது. இந்த மரத்தை பாதுகாத்ததாக இருக்கும். அவங்களுக்கு அருகாமையில் உள்ள கோயில்களுக்கு கூட இந்த கடம்ப மரம் கன்று கிடச்சிதுன்னா வாங்கி அன்பளிப்பு செஞ்சிங்கன்னா கோயில்களில் பாதுகாப்பாக வளரும். இப்போ பெரும்பாலான நாற்றுப்பண்ணைகளில் இந்த கடம்ப மரம் கிடைக்கிறது இல்லை. ஒரு சில நாற்றுப்பண்ணைகளில் கிடைக்குது. இன்னொன்று AC17ங்கிற ஒரு ரகம் வந்து அரசு வந்து பரிந்துரை பண்ணுறாங்க. வனவிரிவாக்க மையங்களில் தொடர்பு கொண்டு கேட்டிங்கன்னா இந்த AC17 ரக கன்றுகள் கிடைக்கும். அது வந்து கொஞ்சம் வேகமாக வளருதுன்னு சொல்கிறாங்க. பொதுவாகவே இந்த கடம்ப மரம் வேகமாக வளர மரம் தான். அதில் AC17ங்கிறது கொஞ்சம் இன்னும் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மரத்தை வாங்கி நீங்கள் பயன்படுத்தலாம். சரி, இதை மருத்துவ குணங்களை பற்றி பார்ப்போம். கடம்ப மரம் பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல உள்ள பித்தம், கபம், வாதத்தை வந்து சமநிலையில் வச்சுக்கிறதுக்கு வந்து இந்த கடம்ப மரம் பயன்படுது. இந்த கடம்ப மர பழங்கள் இதெல்லாம் சாப்பிட்றப்போ உடம்புல உள்ள கபம், பித்தம், வாதம்லாம் சமநிலை இருக்கும். இலையை கஷாயம் பண்ணி குடிக்கிறப்பவும் அதே பயன்கள் கிடைக்கும். இந்த வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் போக்கக்கூடிய மரம் அந்த கடம்பு. வலியை குறைக்கும்.
உடலில் உள்ள அதிகப்படியான கொழுப்பை எரித்து கொலஸ்ட்ராலை குறைக்கக்கூடிய ஒரு மரம். அதனால் இந்த கடம்ப மரம்லாம் கிடச்சிதுன்னா சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்கள் உடம்புல உள்ள அதிகப்படியான தேவையில்லாத கொழுப்புகள்லாம் எரித்து உடம்பு நல்லாயிருக்கும். செரிமான தொந்தரவுகள்லாம் சரி பண்ணும். அந்த ஒட்டுண்ணி கோளாறுகள், அதாவது குடல் புழுக்கள், இந்த மாதிரி நாடா புழு, இந்த மாதிரி புழுக்களோட தொந்தரவுகள்லாம் கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு மரம் இந்த கடம்ப மரம். இந்த கடம்ப மர இலை பட்டையிலேருந்து சில ஆல்கலாய்டுகள்லாம் எடுக்கிறாங்க. அதாவது கடாமைன், ஹைஜோ கடாமைன், கடம்பைன் போன்ற ஆல்கலாய்டுகள்லாம் எடுக்கிறாங்க. அதுக்கும் இது பயன்படுது. அது மருத்துவத்தில் இந்த ஆல்கலாய்டுகள்லாம் பயன்படுத்துகிறாங்க. கண் நோய் தொற்றுக்கு வந்து இந்த மரப்பட்டையிலேருந்து களிம்பு தயார் பண்ணி பயன்படுத்துகிறாங்க. கடம்ப மர இலைகளை வந்து அரைச்சி ரணங்கள், காயங்கள், புண்கள் மேலாம் வச்சு கட்டினா புண்கள் ஆறும், வலி குறையும், வீக்கங்கள்லாம் குறையும். இந்த கடம்பம் பழம் இதுகள்லாம் சாப்பிட்றப்போ, இல்லை வந்து கடம்ப மர இலையை வந்து கஷாயம் பண்ணி சாப்பிட்றப்போ இருமல், பித்தம் இதெல்லாம் வந்து குறையும். இப்போ பெண்கள் தங்களோட மாதவிடாய் பிரச்சனைகள்லாம் இருக்கிறப்போ அதிக உதிரப்போக்கு இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா இந்த கடம்ப மர இலைச்சாறு, அதாவது கஷாயம் பண்ணி கொஞ்சம் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா அந்த மாதவிடாய் காலங்களில் உங்களுக்கு அந்த தொந்தரவுகள்லாம் அதிக உதிரப்போக்கு இதெல்லாம் இருக்காது. அந்த கடம்ப மரம் இலைகள் போலவே நீங்கள் வந்து உதிரவேங்க பட்டை கிடைச்சாலும் பெண்கள் வந்து மாதவிடாய் காலங்களில் பயன்படுத்திக்கிட்டு வந்தீங்கன்னா அந்த உதிரப்போக்கெல்லாம் குறையும். அதே மாதிரி இந்த பூஞ்சை தொற்று இதெல்லாம் கொஞ்சம் அந்த கடம்ப மரங்கள் இலைகள் பூக்களை பயன்படுத்துகிறப்ப உங்களுக்கு குறையும். புற்றுநோய், நீரிழிவு நோய்க்கும் இந்த எதிர்ப்பு செயல்பாடுகள் இந்த கடம்ப மர இலை, பட்டை, காயிலெல்லாம் உண்டு. அதனால் இந்த கடம்ப மரம் கிடச்சதுன்னா கண்டிப்பாக வாங்கி வைங்க. இந்த கடம்ப மரங்கள்லாம் பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு மரம். அடுத்தடுத்த காணொலியில் மற்ற மரங்கள், மூலிகைகளை பற்றி பார்க்கலாம். எதுக்கும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்டில் கேளுங்க, பதில் சொல்கிறேன். நன்றி.